அன்பான எமது ஆன்மீக மெய்யன்பர்களே, ஆன்மீக பெருங்குடி மக்களே, இன்றைய நல்ல நாளிலே இந்த கருக்குவாழ் பகுதியிலே ஸ்ரீ கங்கையம்மன் ஆலயத்திலும் ஒரு மிகப்பெரிய கிராம பகுதியிலே அருள் பாலித்து அருள் பாலித்து கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீவாழ் முனீஸ்வரர் இந்த ஆலயத்திலே மிக ஒரு அற்புதமான சித்ரா பௌர்ணமி, சித்தர்கள் கூடும் சித்ரா பௌர்ணமி முதலாண்டு திருவிழாவை ஐயா மனிதநேயர் ஆன்மீக செம்மல் அன்னதான பிரியர் திரு குமரவேல் அவர்களும் அவர்களது துணைவியாரும் மற்றும் அவரது குடும்பத்தாரும் இந்த பகுதியிலே வாழுகின்ற ஆன்மீகத்தை விரும்பக்கூடிய, ஆன்மீகத்தை நேசிக்கக்கூடிய பெண்கள், ஆண்கள் அத்தனை பேர் துணையுடன் இந்த அருமையான நிகழ்ச்சியை ஐயா செய்திருக்கிறார்கள். மாதங்களிலே இந்த சித்ரா மாதம் நம்முடைய தமிழ் வருட பிறப்பு திறக்கக்கூடிய நாள். இதில் வரக்கூடிய பௌர்ணமி என்பது சகல தெய்வங்கள், சகல தேவர்கள், சகல ரிஷி மக்கள், சகல யோகிகள், சகல ஞானிகள், சகல சித்தர் பெருமக்கள் அத்தனை பேரும் அருள் பாலிக்கக்கூடிய ஒரு அற்புதமான திருநாள். இந்த நாளிலே இந்த மக்களுக்கு எளியும் புனித வண்ணம் நமது கொல்லிமலை பகுதியை சார்ந்த ஆகம வேதபூசணம் தவத்திரு அகோரி மணிகண்டன் அவர்கள் அவர்களது குழுவுடன் இன்றைய தினம் ஒரு அற்புதமான ஆன்மீக வேள்வியை நடத்தியிருக்கிறார். எல்லா மக்களும் இனிமையாக புரிந்து கொள்ளக்கூடிய அளவிலே, எல்லா மக்களும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ளக்கூடிய அளவிலே இந்த நிகழ்ச்சியை நடத்தியிருக்கிறார்கள். அவரும் அவரது குடும்பத்தாரும் அவரது குழுமம் அத்தனை பேரும் இந்த நல்ல நாளிலிருந்து நல்லதொரு பேரினையும் வீட்டினை இவர்கள் அனுபவிக்க வேண்டும். அற்புதமான ஒரு யாக வேள்வியை தூய தமிழிலே நடத்தியிருக்கிறார். அவர் பல்லாண்டு பல்லாண்டு இன்புற்று வாழ வேண்டும். இன்னும் இதுபோன்று பல்லாயிரம் நிகழ்ச்சிகளை அவர் நடத்த வேண்டும். அதிலெல்லாம் நாம் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு பாக்கியத்தை இறைவன் தர வேண்டும். நான் ஏற்கனவே சொன்னது போல, நாம் என்னதான் பனிரெண்டு மாதங்கள் வந்து அந்த பௌர்ணமி விழாவை கலந்து கொண்டு செய்தாலும் கூட இந்த சித்ரா பௌர்ணமிக்கென்று ஒரு மிக அற்புதமான நிகழ்வு உள்ளது. இன்றைய தினம் எல்லாம் தெய்வங்கள் வந்து நம்ம வரம் கேட்டால் கொடுக்கக்கூடிய வல்லமை பெற்ற ஒரு நாள் இந்த சித்ரா பௌர்ணமி என்பது. எல்லா தெய்வங்களும் காத்துன்னு இருக்கும் கோயிலில். நாம் போய் நம்முடைய குறைகளை, நம்முடைய நிறைகளை, நம்முடைய சந்தோஷத்தை, நம்முடைய துக்கத்தை எல்லா தெய்வங்களும் நீங்கள் பரிபாலனம் செய்தால், உங்களுடைய குறைகளை அந்த தெய்வத்திடம் அளித்தால் நிச்சயமாக அடுத்த சித்ரா பௌர்ணமிக்குள் இந்த விழா நீங்கள் நினைத்த காரியம் நிச்சயமாக நடக்கும். அத்தகைய ஒரு அற்புதமான நிகழ்வினை நாமும் பல்வேறு இடங்களிலே இந்த சித்ரா பௌர்ணமி நிகழ்ச்சியை கண்டுகளித்தாலும் கூட, இங்கு உள்ளார்ந்து நம்மை நாடி வரக்கூடிய மக்கள், நம் தெய்வத்தை நாடி கூற வரக்கூடிய மக்கள் அத்தனை பேரும் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஐயா குமரவேல் சற்று கூடுதலாகவே முயற்சி செஞ்சிருக்கிறார். இன்றைக்கு இந்த யாகம் பண்ணியிருக்கார் சொன்னால் ஏறக்குறைய ஒரு லட்ச ரூபா மதிப்புள்ள பொருட்களை கொண்டு யாகம் பண்ணியிருக்கார். தெய்வத்தை வந்து பரிபாலனம் பண்ணின்னு இருக்கார், தெய்வத்தை மகிழ்ச்சி படுத்தியிருக்கார். அதையெல்லாம் விட சிறந்தது தானத்திலே சிறந்தது அன்னதானம் என்று சொல்லக்கூடிய நிகழ்ச்சியை காலையிலும் இப்பொழுது நண்பகலிலும் இரவிலும் செய்ய இருக்கிறார். இப்படி இந்த நிகழ்ச்சிக்கு நம்மை போன்ற யோகிகள், ஞானிகள், தவசிகள், ரிஷிகள், சித்தர் பெருமக்கள் எல்லோரும் இந்த நிகழ்ச்சியிலே காலையிலிருந்து கலந்து கொண்டு இவரிடமிருந்து விடைபெற்று சென்றிருக்கிறார்கள். இன்னும் நான்கு மணி அளவிலிருந்து இரவு ஒன்பது மணி வரை பல்வேறு ரிஷி மக்கள், சித்தர் பெருமக்கள், தவசிகள் எல்லாம் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இருக்கிறார்கள். அத்தனை பேரையும் இன்முகத்துடன் வரவேற்று அத்தனை பேரையும் பாரபட்சமின்றி அவரவருக்கு தேவையான மரியாதையை செய்து கொண்டிருக்கும் குமரவேல் அவர்கள் உண்மையிலேயே சிறந்த ஆன்மீக நேயர், உண்மையே சிறந்த ஆன்மீக அருளாளர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த வருடம் இந்த கோயிலை வந்து கும்பாபிஷேகம் பண்றார் ஸ்ரீ வாழ் முனீஸ்வரர்.
கருக்குவால் முனீஸ்வரர்.
அற்புதமாக இந்த நிகழ்ச்சி அவர் பண்ணிட்டு இருக்காரு. அன்றிலிருந்து ஏறக்குறைய ஒரு நான்கு யாக வேள்வியை திரு கொல்லிமலை மணிகண்டனை வைத்து ஆகம வேத பூசணம் கொல்லிமலை மணிகண்டன் அவர்கள் வைத்து தான் ஒரு நிகழ்ச்சி நடத்தியிருக்கிறார். ஏன் கேட்டீங்கன்னா, நல்லவை நாடி அவற்றுள் மிக நாடி மிக்க குழல் என்கின்ற அடிப்படையிலே அவருக்கு ஒரு மனசில் ஐக்கியமாயிட்டார். குமரவேல் மனசில் தம்பி மணிகண்டன் ஐக்கியமாயிட்டார். அதனால் எல்லா நிகழ்ச்சியுமே அவர் யாகம் இல்லாமல் இந்த நிகழ்ச்சியை செய்யக்கூடாது. இரண்டாவது, ஒரு கிராம பகுதியில் இருக்கக்கூடிய ஸ்ரீவாழ் முனீஸ்வரரை இங்கே பிரதிஷ்டை பண்ணுகிறார்.
நமக்கு அந்த காலத்தில் வந்து ஒரு குல தெய்வமாக, நம்ம வழிகாட்டும் தெய்வமாக இங்கே பார்த்தீங்கன்னா முனீஸ்வரர் இருப்பார். பல்வேறு குடும்பங்களுக்கு முனீஸ்வரர் இருப்பார். சில பேருக்கு அங்காள பரமேஸ்வரர் இருப்பாங்க, சில பேருக்கு வந்து கன்னியம்மா இருக்கும், சில பேருக்கு வந்து ஐயனார் இருப்பார். அந்த பக்கம் நம்ம தென்னாட்டு பகுதி போனீங்கன்னா கற்குவேல் ஐயனார், அருஞ்சுனை காத்த ஐயனார், பொற்குளத்து காத்த ஐயனார் அப்படின்ட்டு இந்த முனீஸ்வரரே ஒவ்வொரு இடமா மாறுறார். நம்முடைய தென்னகம் திருச்சி தூத்துக்குடி வரைக்கும். ஆக இது என்ன இந்த முனீஸ்வரர் பிரதிஷ்டை பண்ண காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, காக்கும் முதல்ல ஓடி வந்து காக்கிற தெய்வம் வந்து ஸ்ரீ முனீஸ்வரர் தான். இந்த முனீஸ்வரர் வந்து மொத்தம் ஏழு வகைங்க, ஏழு வகை, ஏழு வகை முனீஸ்வரர். என்ன காரணம் கேட்டிங்கன்னா, பிரம்மன் வந்து அவருடைய படைப்பு தொழிலில் வந்து பண்ணிகிட்டே இருக்கும்போது சற்று அயர்ந்து போயிடுறார், ஒரே டயர்ட் ஆயிடுது. அப்போ சிவபெருமான்கிட்டையும் மகாவிஷ்ணுகிட்டையும் கேட்கிறார், ஐயா நான் படைப்பு தொழிலை பண்ணி பண்ணி ரொம்ப மன சோர்வும் உடல் சோர்வும் இருக்குது, இதுக்கு லெவல் பண்ணணும், இந்த படைக்கும் தொழிலை யார்கிட்டையாவது நான் ஒப்படைக்கணும் போதோ, அப்போ மகாவிஷ்ணு சிவபெருமானும் நீயே ஒரு நல்ல ஆளை உருவாக்கு படை அப்படின்னு சொல்லும் போதோ எச்சன் ஒருத்தனை வந்து படைக்கிறார். எச்சன், இந்த எச்சன் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறான், நல்லவன் தான், ஆனால் படைப்பு தொழிலை அவனால் சீராக பண்ண முடியல. என்ன பண்ணுறான், ஒரு கோடி மனிதர்கள், ஒரு கோடி பாம்பு, ஒரு கோடி சிங்கம், ஒரு கோடி புலினா இந்த பூமி தாங்குமா? அப்போ எல்லாமே நிலைமை தலைகீழாக போகுது. சிவனும் விஷ்ணுவும் கூப்பிட்டு சொல்கிறாங்க, என்னையா தகுதி இல்லாத படைச்சிட்ட, அவன் ஈவனா எல்லாருமே ஒரு கோடி ஒரு கோடின்னா இந்த பூமி தாங்காது அப்படின்னும் போதோ சிவபெருமான் அருளாலும் மகாவிஷ்ணுடைய அருளாலும் சிவபெருமான் தன்னுடைய பூதகணங்களிலிருந்து ஒரு ஏழு பேரை வந்து இவருக்கு பரிந்துரை பண்றார். அதில் முதலில் வந்தவர் ஸ்ரீவாழ் முனீஸ்வரர். அதுக்கடுத்து க கருமுனி, மச்சமுனி, ஜடாமுனி, இப்படி பல்வேறு ஏழு முனிவர்களை கொண்டு வராங்க. அந்த ஏழு முனிவர்களும் படகு தொழிலை வந்து இவங்ககிட்டேருந்து எச்சன்கிட்டேருந்து டேக்கப் பண்ணலான்னா அந்த படுபாவி ஒத்துக்க மாட்டேன்றான். ஏன்னா அவனுக்கு ஃபுல் பவர் இருக்குது. அப்புறம் மூன்று பேரும் சிவபெருமானும் மகாவிஷ்ணுவும் பிரம்மாவும் நாம் அன்றாடம் வணங்க அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஆதிசக்தி அங்காள பரமேஸ்வரர் திருவருளால் அவனை வந்து வதம் பண்ணி அதுக்கடுத்து பிரம்மாவே வந்து அந்த படைக்கும் தொழிலை இது பண்ணுறாரு. அப்போ வந்து பூமியை தலைகட்டு போகுது. அப்போ இந்த தெய்வங்களெல்லாம் முன்னின்று வந்து இந்த பூமி காக்கப்பட வேண்டும், இந்த மனிதர்கள் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்டவர்கள் தான் ஏழு முனி. அதில் இங்கே வந்து முதல்ல வந்தவர் இந்த ஸ்ரீவாழ் முனீஸ்வரர் தான். அப்படியாப்பட்ட ஒரு அருமையான தெய்வத்தை கடந்த ஆண்டு இந்த பகுதி மக்களுக்காக கட்டி கும்பாபிஷேகம் செய்து அந்த கும்பாபிஷேகத்தையும் எனது அன்பு தம்பி அன்பு மகன் கொல்லிமலை ஆகம வேத பூசணம் மணிகண்டன் அவர்களுடைய சீரிய தலைமையில் அந்த யாகம் நடந்தது. அதிலும் பல்வேறு சித்தர்கள், யோகிகள், ஞானிகள், தவசிகள், சித்தர் பெருமக்கள் அத்தனை பேர் வாழ்த்துடன் நடந்தது. அத்தனை பேருக்கும் சிறப்பான ஒரு மரியாதை, சிறப்பான ஒரு கவனிப்பு, சிறப்பான உணவு செய்து இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து ஆன்மீக நிகழ்ச்சியை செய்து கொண்டிருக்கும் எனது பாசத்திற்கும் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய எனது அன்பு தம்பி ஆன்மீக நேயர், ஆன்மீக செம்மல், எல்லாத்தை விட அன்னதான பிரியர் திரு குமரவேல் அவர்களும் அவர்களது குடும்பத்தாரும் மற்றும் இந்த பகுதி வாழ் அவருக்கு உறுதுணையாக, இந்த கோயிலுக்கு உறுதுணையாக இருக்கின்ற அத்தனை மக்களும் பல்லாண்டு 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 இன்புற்று வாழ்க வாழ்க என வரவேற்று என்னுடைய எல்லா நிகழ்ச்சிகளிலும் ஐயா ஒரு நிகழ்ச்சியில் இருப்பார்னா நான் ஒரு நிகழ்ச்சியில் இருப்பேன். ஐயா பேர் வந்து சென்னை திருநீறு சித்தர், இந்த அடியவன் பேர் வந்து குங்கும சித்தர் சொல்லுவாங்க. நான் எங்கே இருக்கிறேனோ அந்த நிகழ்ச்சியில் அவர் இருப்பார், அவர் இருக்கக்கூடிய நிகழ்ச்சியில் நான் இருப்பேன். தம்பி அகோரி மணிகண்டனுடைய யாகத்தில் கடந்த ஆண்டிலிருந்து, கடந்த ஆண்டுக்கு முந்திலிருந்து பத்து யாக வேள்வி இவர் மூலிமா நான் சந்திச்சிருக்கிறேன். இன்னும் அது தொடரும். நமக்கு ஆண்டவன் நல்ல ஒரு இறையாண்மை சிந்தனையும் இறையாண்மை புத்தியும் தேக வலிமையும் உடல் வலிமையும் இருந்தால் இது போன்று பல்லாயிரம் நிகழ்ச்சிகளையும் அகோரி மணிகண்டன் செய்வார். தன்னால் முடிந்தவரை நமது அன்பு தம்பி கருக்கு குமரவேல் அவர்களும் செய்வார்கள். இந்த நிகழ்ச்சியிலே நாங்களும் எங்களை சார்ந்த அன்பர்களும் இது போன்ற நல்லதொரு நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டவர்களை வாழ்த்துவோம் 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 என வாழ்த்தி நல்லதொரு தருணத்திலே இந்த நாளிலே நல்லோர்களை சந்திக்க, நல்லதொரு நிகழ்ச்சியை வந்து கண்டுகளிக்க அருள் செய்த அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஆதிசக்தி அங்காள பரமேஸ்வரிக்கும் நாங்கள் அன்றாடம் வழிபடும் ஸ்ரீ அண்ணாமலையார் உண்ணாமலை தாயாருடைய பேருருள் இங்கு வந்த அத்தனை மக்களுக்கும் கிட்ட வேண்டும் கிட்ட வேண்டும் என வாழ்த்தி நான் இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சக்தி.